இந்த மண் எப்பேற்பட்ட மண்! வாழையடி வாழையாக கவிஞர்களையும் கலைஞர்களையும் அறிஞர்களையும் அறிவியல் மேதைகளையும் அரசியல்வாதிகளையும் தவ பத்னிகளையும் தேசத்திற்கான தலைவர்களையும் ஈண்டெடுத்து தருகின்ற இந்த மண் பெண்களுக்கென்று தனி சிறப்பை வழங்கிய ஒரு சிறப்பான மண் அல்லவா? அன்றைய காலத்திலே பாரதியார் பாடுகிறாரே பராசக்தியை நோக்கி, நல்லதோர் வீணை செய்தே நலங்கெட புழுதியில் இடுவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வல்லமை தாராயோ என்று அன்றைக்கே பராசக்தியை பாடி என் பாரதியின் நாட்டிற்கு வளத்தை தேடினானே. அப்பொழுதே நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த நாட்டிற்கு மென்மேலும் பெண்களால் தான் வளமை கிடைக்கும் என்று. இந்த நாட்டிலே ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் முதல் முதலில் சுதந்திர விலையை அள்ளி தூவினாலே என் தாய் வேலுநாச்சியார். ஆங்கிலேயர்களின் நரை முடி இந்த மண்ணிலே படக்கூடாது என்பதற்காக அன்றைக்கே என் தாய் புரட்சி செய்தாலே. அப்பேற்பட்ட வேலுநாச்சியார்களை ஈன்றெடுத்த மண் இந்த பாரத மண்.